என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
பொதுவாகவே நாய் தமிழர் கட்சியோட வாடகை வாய்கள் அவதூறுகளை பொய்களை உண்மை போல சித்தரித்து பேசுவதில் கை தேர்ந்தவங்க. அப்படி ஒரு வாடகை வாயான காளியம்மா 1967 அண்ணாவுக்கு நடந்த பதவி பிரமாணம், முதலமைச்சருக்கு அந்த பதவி பிரமாணத்தை ஏற்று வச்சவர் எங்கள் பாட்டன் மூக்கையா தேவர் தான். எவன் வந்தவன் போனவனோட வரலாறு எல்லாம் பாடப்புத்தகத்தில் வைக்கிறீங்க, மூக்கையா தேவரோட வரலாற்று சிறப்புமிக்க இந்த செயலை ஏன் வைக்கல அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மூக்கையா தேவர் யார், அவர் வரலாறு என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் ஆராயறதை விட்டுட்டு இந்த காளியம்மா சொன்ன வீடியோவை நான் கிளிப்பிங் போடுறேன், அதையும் பாருங்கள். உண்மையிலேயே அண்ணாவுக்கு யார் பதவி பிரமாணம் செஞ்சாங்க, இதை ஏன் இன்றைக்கி நெட்டில் வந்து ரொம்ப வைரலாக போயிட்டுருக்குது, காளியம்மாவை கழுவி கழுவி ஊற்றுறாங்க, ஏன் ஊற்றுறாங்க, இதெல்லாம் விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணா வந்து முதலமைச்சர் ஆகிறார். அவர் பதவி பிரமாணம் செய்து வைத்ததே எங்க தாத்தா மூக்கையா தேவர் தான். ஏன் வரலாற்றை நீங்க சொல்லி தரல? வந்தவன் போனவன் வரலாற்றெல்லாம் பாட புத்தகத்துல வச்சீங்க. பாட புத்தகத்துல வந்தவன் போனவன் வரலாற்று.
இந்த பொதுவாகவே இந்த நாய் டம்ளர் கட்சிகள் எப்போதுமே உண்மையை எப்பயுமே இதுங்க சொல்லாது, சொல்கிறதெல்லாம் பொய். ஆமக்கறி தின்னது, நீங்கள் உப்புமா கிண்டினது எல்லாமே சுத்த சுத்த வடிகட்டின பொய். இப்போ காளியம்மா வந்து அந்த ரத்தத்திலேயே வந்தவன், அப்போ அவளுக்கும் அதே மாதிரியான ஒரு சிந்தனை தான் இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, அன்னைக்கு அண்ணாவுக்கு 1967 பதவி பிரமாணம் செஞ்சு வச்சது யார் அப்படின்னா, இந்திய நாட்டின் சட்டப்படி ஆளுநராக இருக்கிற மாநிலத்தோட ஆளுநராக இருக்கிறவர் தான் சீஃப் மினிஸ்டருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பார். அப்படி பார்க்க போனால் மூக்கையா தேவர் வரலாற்றில் எங்கேயாச்சும் எந்த மாநிலத்துக்காச்சும் கவர்னராக இருந்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. அப்படி பார்த்தா எதுவுமே கிடையாது. மூக்கையா தேவர் எந்த ஒரு கவர்னர் பதவியிலும் இல்லை. அப்புறம் அவர் எப்படி அண்ணாவுக்கு வந்து பதவி பிரமாணம் செஞ்சிருக்க முடியும்? அப்போ இந்த கேள்வி வந்து ஒரு முட்டாள்தனமான வந்து பேச்சு, மேடை பேச்சில் பேசுகிறாங்க, அவதூறு. இப்படி வரலாற்றை வந்து மறைச்சி இந்த வரலாற்றை திரிச்சு சொல்கிறது யாருன்னா எப்பயுமே பாஜக கூட்டங்கள் தான் இந்த மாதிரி பேசும். அதை அப்படியே முன்னெடுத்து செயல்படுறாங்க நாம் தமிழர் கட்சி. சரி, அப்போ உண்மையே அண்ணாவுக்கு யார் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடை இதோ ஸ்க்ரீனில் போடுறேன், பார்த்துக்கோங்க. 1967 சர்தார் உஜ்வால் சிங் அப்படிங்கிறவர் தமிழ்நாட்டோட ஆளுநராக இருந்தார். அவர் தான் அண்ணாவுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பார். எப்பயுமே பதவி பிரமாணம் செய்யும்போது கடவுளின் பெயரால் பதவி பிரமாணம் செய்கிறேன் அப்படின்னு வந்து சத்தியம் பண்ணுறது ஒரு வழக்கம் 1960க்கு முன்னா 67க்கு முன்னாடி. ஆனால் 67க்கு அப்புறம் திமுகவோட வரலாறு அப்படியே மாறுது, தமிழ்நாட்டோட வரலாறு அப்படியே மாறுது. இந்த பதவி பிரமாணத்துக்கு கடவுளின் பெயரால் அப்படிங்கிற விஷயத்தையே மாத்துறார். தன் ஆட்சிக்கே வரவில்லை, ஆட்சி பொறுப்புக்கே போகவில்லை, ஆனால் அங்கேயுமே சமத்துவத்தை ஆரம்பித்து விட்டார் அண்ணா.
எடுத்ததுமே அவர் என்ன சொன்னார்? நான் கடவுளின் பெயரால் சத்திய பிரமாணம் செய்ய மாட்டேன், மனசாட்சியின்படி உணமாற உறுதியளிக்கிறேன் அப்படின்னு தான் பதவி பிரமாணம் செய்வேன் அப்படின்னு உஜ்வால் சிங் அன்னைக்கு இருக்கிற ஆளுநர்கிட்ட சொல்கிறார். அவரும் ஒத்துக்கொண்டு அன்னைக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறாங்க. இன்னைய வரைக்கும் அவர் வழியில் நடந்த திராவிட கட்சிகள் ரெண்டுமே கடவுளின் பெயரால் சத்திய பிரமாணம் செய்வதே இல்லை. சரியா? இது தமிழ்நாட்டோட வரலாறு. இன்றைக்கும் வந்து மற்ற மாநிலங்களில் கடவுளின் பெயரால் அப்படின்னு சொல்லி பண்ணுறது இருக்குது. ஆனால் இங்கே அது இல்லை. இவ்வளோ பெரிய விஷயத்த அப்படியே சர்வ சாதாரணமாக அடிச்சு விட்டு போகிறீங்க. எப்படி? உங்களுக்கெல்லாம் வந்து நிஜமாகவே வந்து உடம்புல ஓடுறது ரத்தம் தான் ஓடுதா, இல்லை சாக்கடை ஓடுதா காளியம்மா? உங்களை பார்த்து ஒருத்தன் கமாண்ட், இந்த வீடியோக்கு கீழே கமாண்டில் ஒருத்தன் எழுதுறான், கருவாடு வாய் இங்கே வரைக்கும் நாறுதுன்னு எழுதுறான். நம்ம அவன் சொன்ன அந்த ஒரு கமாண்ட்டு வந்து நம்மளுக்கு பிடிக்காத கமாண்ட்டு தான். நாம் உண்மையிலேயே அந்த கமாண்ட்டை வந்து எதிர்க்கிறோம், வேண்டாம். ஏன்னா ஒரு சாதி அடையாளத்தோடு பேசுறது இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நாம். ஆனால் உனக்கு உன் மதிப்பு மரியாதையுமா ஒரு அரசியலில் ஒரு பெண்ணாக வந்து இந்த அளவுக்கு நீங்கள் பேசுகிறீங்க. நீங்கள் உங்கள் தலைவர்களுக்கு மரியாதை கொடுப்பதாக நினச்சிக்கிட்டு மற்ற தலைவர்களை இழிவாக பேசுறது எவ்வளோ குற்றம் அப்படிங்கிறத நீங்கள் உணருங்க. அரசியல் என்பது ரொம்ப புனிதமான செயல். ஆனால் உங்கள் மாதிரி சாக்கடைகளும் அதில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த நாட்டோட தலையெழுத்தாக இருக்குது. சீமான் ஒரு தமிழீழ போராளிகளின் துரோகி, விடுதலை புலிகளின் துரோகி. எப்படி வந்து கருணாவை வந்து சொல்கிறாங்களோ அந்த கருணாவை விட 4 மடங்கு வந்து சீமான் துரோகி. மதுரையிலிருந்து இலங்கை இராணுவத்திற்கு 2009 ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உண்மையை நான் சொல்ல போகிறேன் சீமானை பற்றி. 2009 ஈழத்து போர் உச்சக்கட்டமாக போயிட்டு இருக்குது. எல்லாரும் செத்து கொண்டு செத்து செத்து மடிகிறார்கள், எல்லாத்தையும் சுட்டு கொல்றாங்க. ஈழத்து மக்கள், அப்பாவி மக்கள், குழந்தை, பெண்கள் எல்லாத்தையும் கற்பழித்து சூறையாடுகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு இவங்களுடைய பதுங்குகுழி, இவங்களுடைய என்னென்ன எது எது எங்கெங்கே இருக்கும் அப்படிங்கிற பல விஷயங்களை சீமான் மதுரையில் இருந்தபடியே அவங்களுக்கு அனுப்புகிறார். அங்கே ஒவ்வொரு இறப்புக்கும், ஒவ்வொருவர் அங்கே இறப்புக்கும் அங்கே மொத்தமாக வந்து LTT அழிய அழிய இவர் வந்து ஒரு நடிகையுடன் மதுரையில் அந்த இழப்பை கொண்டாடி குதூகலிக்கிறார். இல்லை அப்படியெல்லாம் கிடையாது, நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுவாங்க. 2009 இலங்கை இராணுவத்தால் 2009 பிரபாகரன் அழிகிறார், LTT முற்றிலுமாக அழியுது. சரிங்களா? இங்கே சேலத்து வீதிகளில் 2-3 காரோட கண்ணாடிகள் உடைக்கப்படுது, பஸ்ஸுகள் உடைக்கப்படுது, போராட்டங்கள் வலுக்குது தமிழ்நாட்டுக்குள்ள. சேலம் என் கண் முன்னாடி நடந்தது. அப்போது இவன் குறைந்தபட்சம் அங்கே மதுரையில் இறங்கி எதையாவது ஒன்று பண்ணியிருக்கணும், என் தலைவனை கொண்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற வெளிப்பாடு எங்கேயாவது காட்டிருக்கணும். எதுவுமே காட்டல. அவன் காட்டியது எல்லாம் விஜயலட்சுமி மேல் மோகத்தை மட்டும்தான்.
நல்லா தெரிஞ்சுக்காங்க. எங்கள் அப்பன் நான் அவன் பிள்ளைன்னு சொல்கிறார்ல சீமான். ஒரு அப்பனோட இழப்பை ஒரு பெண்ணோட சல்லாபித்து கொண்டாடுவான எந்த பிள்ளையாசும் அந்த பெண்ணோட புணர்ச்சியில் கொண்டாடுவான எவனா எந்த பிள்ளையாசும்? அப்பா இறந்துருக்கிறார், என் தகப்பன் தகப்பன்னு பேசினான்ல. ஒரு தகப்பன் சாகும்போது இந்த மாதிரி ஒரு எவனா செய்வானா? ஆனால் அதை செஞ்சு கொண்டாடுறான் அப்படின்னா அவன் சாவதற்கான காரணியே இவன்தான் அப்படிங்கிறது தான் உண்மை. இல்லை கிடையவே கிடையாது அப்படின்னா நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் இந்த ஆமை குஞ்சுகள் எல்லாரும் சீமானை நம்புறீங்கல்ல, ஆமைக்கறி தின்றதை நம்புறீங்க, பிரபாகரன் வந்து சேமியா உப்பா கிளறி போட்டாருன்னு சொன்னதை நம்புறீங்க, பிரபாகரன் வந்து AK-75 65 என்னமோ சுட்டார், சிக்கன் 65 தான் நாம் கேட்டிருக்கிறோம். AK-75 machine கன்னு சீமானுக்கு சொல்லி கொடுத்தாரு, இந்திய இராணுவத்திலே இல்லை நீ தான் வந்து சுடுற அப்படின்லாம் சொன்னாருன்னு இதையெல்லாம் நீங்கள் நம்புறீங்கல்ல. இதுக்கெல்லாம் உங்ககிட்ட ஆதாரம் இருக்குதா? ஆதாரத்தோடு நிரூபிங்க, இதுவும் உண்மை அப்படின்னு நான் நிரூபிக்க நான் தயார். ஈழம் அழிந்ததற்கு காரணமே சீமான் தான் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. இல்லை அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னா சமகாலத்தில் அரசியல் செய்து கொண்டிருப்பவர் திருமாவர்கள். அன்றைக்கு அங்கே போர் நடக்கும்போது இவர் உண்ணாவிரதம் இருந்தார். அட்லீஸ்ட் ஒரு உண்ணாவிரத போராட்டத்திலாவது கலந்து கொண்டிருக்கலாம். அதாவது அன்னைக்கு இருக்கிற அரசாங்கத்துக்கு அன்னைக்கு வந்து இவர் பெரியார் கட்சிகளில் பெரியார் மேடைகள் தான் பேசுகிறார் சீமான். அன்னைக்கு அதுக்கு முன்னாடியெல்லாம் பெரியார் சொந்தங்களுடன் தான் இவர் எப்பயுமே பயணிக்கிறார். பெரியார் புகழ்ந்து பேசுகிறார் பெரியாரை. அதை நிறுத்துறதுக்கு ஏதாவது ஒரு வகையில் அந்த பெரியார் இயக்கங்கள் மூலமாக இவர் அழுத்தம் கொடுத்துருக்கலாம். இதை எதையுமே செய்யலை. 7 நாள் ரூம் போட்டு ஜம்முன்னு அதை கொண்டாடி இருக்கிறார். சாட்சி விஜயலட்சுமியின் எஃப்ஐஆர் காப்பியில் இருக்குது. அவர் அங்கே தான் இருந்தார். அதுவும் இப்போ மறுபடியும் வந்து அந்த இசைப்பிரியா செத்தப்போ என்ன நடந்தது, இசைப்பிரியா வந்து கொல்லும்போது சீமான் என்னுடன் சந்தோஷமாக இருந்தார் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் எல்லாம் இன்னைக்கு விஜயலட்சுமி வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து ப்ரெஸ் பீப்புள்ஸ் எல்லாம் கூப்பிட்டு நான் எல்லாத்தையும் வந்து வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கூடிய விரைவில் நாங்கள் விஜயலட்சுமியை எதிர்நோக்கிக்கிட்டு இருக்கிறோம். இந்த நாத்தம் பிடிச்ச இந்த நாய் தமிழர் கட்சி தலைவர்களை இழிவாக பேசுவதை நிறுத்த வேண்டும். இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம் ஏன் வேடிக்கை பார்க்கறதுன்னு நம்மளுக்கு தெரியல. சீமான் உள்ளிட்ட இந்த காளியம்மாவெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து உதயநிதி வந்து ஜெயிச்சது கள்ள ஓட்டு போட்டு அப்படின்லாம் பொது மேடைகளில் பேசியிருக்கிறாங்க. காளியம்மாலாம் வந்து கைது செய்யப்பட வேண்டிய ஆள். பெண் என்பதால் இவங்களுக்கு விலக்கு, பெண்கள் என்பதால் எதை வேண்டாலும் பேசிவிட்டு போகலாம், பெண் என்பதால் யாரை வேண்டாலும் துன்புறுத்தலாம்.
எந்த தலைவர்களாலும் இழிவாக பேசலாம் அப்படிங்கிறது சட்டம் இல்லை இந்தியாவில். எல்லாரும் சரி சமம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அப்போ காளியம்மாவை கைது பண்ணணும். மொத்தத்தில் சீமானுடைய கூட்டங்கள், ஆமை குஞ்சுகள் ஒருபோதும் தமிழ் இனத்திற்கான ஆட்கள் கிடையாது, தமிழ் மக்களுக்கான பிரதிநிதிகளும் கிடையாது. இவர்கள் தமிழர்களுக்கு நன்மை செய்ய மாட்டால் தமிழர்களுடைய செல்வங்களை, தமிழர்களுடைய உழைப்புகளை சுரண்டி தின்பதற்கான கட்சி தான் நாம் தமிழர் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நண்பர்கள், சொந்தங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வீடியோவை பகிருங்க. உங்களுடைய உதவி எங்களுக்கு மிகவும் தேவைப்படுகிறது. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். அடுத்து உங்களை சந்திக்கும் வரை நான் ராம். நன்றி, வணக்கம்.